Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டு கிருஷ்ண ஜெயந்தி கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வீடியோ கொடுத்துருந்தேன் இல்லையா, எப்படி வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணுன்னு. அதே மாதிரியே தான் நானும் செஞ்சுருந்தேன். ரொம்ப வருஷமாக நான் இப்படி தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணருக்கு சிம்பிளாக மேக்கப் போட்டுக்கிட்டேன். ஏன்னா அவன் மேக்கப்பே போட மாட்டேன் அப்படின்ட்டான். ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு அவனை வந்து போட வச்சேன். வாசல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து கிருஷ்ணரோட பாதம் வாசல்லேருந்து நம்ம பூஜை ரூம் வரையும் வர மாதிரி போட்டுட்டு அதுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ போட்டிருந்தேன். இப்போ கிருஷ்ணர் சிலை வந்து இந்த வருஷம் வந்து இந்த பெரிய கிருஷ்ணர் வாங்கியிருந்தேன். அழகாக ஜோடித்து செய்யணும்னு பார்த்துருந்தேன். ஆனால் கொஞ்சம் சிம்பிளாக தான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். அடுத்த வருஷம் இன்னும் கிராண்டாக பண்ணணும். அழகாக பார்த்தீங்க அப்படின்னா துளசி மாலை, அதுக்கப்புறம் பூ மாலைலாம் போட்டு எல்லா கிருஷ்ணர் சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரொம்ப க்யூட்டாக வந்து ரெடி பண்ணிட்டேன். இன்னும் அடுத்தடுத்த வருஷம்லாம் ரொம்ப அழகாக செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு 15 வகையான நெய்வேத்தியம் வச்சுருந்தேன். பால் சார்ந்த பொருள் எல்லாமே வச்சுருந்தேன். ரசகுல்லா செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் அப்பம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பால் காய்ச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அவல் பாயசம் செஞ்சுருந்தேன். பழங்கள் எல்லாம் சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா பால், தயிர், வெண்ணெய் எல்லாமே சேர்த்து ஒரு 15 ஐட்டம் வர மாதிரி வச்சுருந்தேன். வாழைப்பழம், வெத்தலை பாக்கெல்லாம் வச்சுருந்தேன். அந்த நெய்வேத்தியத்து மேலே அழகாக கொஞ்சம் கொஞ்சம் துளசி வந்து போட்டு வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு குட்டி கிருஷ்ணரை வந்து அழகாக மேக்கப் போட்டிருந்தோம் இல்லையா, ரொம்பவே காட்ட மாட்டேன்ட்டான். அதனால் ரொம்ப கம்மியாக தான் மேக்கப் போட்டிருந்தேன், சிம்பிளாக. வாசல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து அழகாக அழைச்சிட்டு வந்திருந்தேன். குட்டி கிருஷ்ணர் அழகாக அந்த பாதத்தில் நடந்து வந்துட்டாங்க. வந்து உக்காந்ததுக்கு அப்புறமா நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிருஷ்ணர் எல்லா கிருஷ்ணருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வெண்ணெய் ஊட்டி விட்டுட்டு பசங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட சொல்லியிருந்தேன். எங்கள் வீட்டு குட்டி கிருஷ்ணர் வந்து போட்டுக்கிறது வரையும் தான் கொஞ்சம் அடம் பிடிச்சார். வேஷம் போட்டோடனே அந்த குட்டி கிருஷ்ணராகவே மாறி ரொம்ப சேட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப ஹாப்பியாக எப்போதும் போல் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து சாமி கும்பிட்டுட்டேன். எல்லா கிருஷ்ணர் சிலைக்கும் வந்து வெண்ணெய் ஊட்டி விட்டுட்டு என்னோடய பையனுக்கும் வெண்ணெய் ஊட்டி விட்டு ரொம்ப ஹாப்பியாக அன்றைக்கி நாங்கள் கொண்டாடி இருந்தோம். அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். அன்றைக்கி ஆடி கீர்த்திகையும் இருந்தது. ஆனால் வந்து அன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்த கீர்த்திகையிலே பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிட்டதுனால இன்றைக்கி இது வந்து சிம்பிளாக வந்து நம்ம வந்து கிருஷ்ணருக்கு மட்டும் வழக்கம் போல் கொண்டாடிட்டேன். நீங்களாம் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.